பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலே வன்னியர்களுக்கான 10.5 உள்ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு anbumani ramadas அவர்கள் தலைமையிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு 50,000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த பகுதியே மாநாடு போல காட்சியளித்தது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு 10.5% உள்ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆகவே திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுமே பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்நோக்கக்கூடிய சூழ்நிலை தான் தற்போது நிலவி கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களிலே பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டு போராட்டத்தை தீவிரப்படுத்த முடிவு செய்திருக்கிறது. 2-3 போராட்டங்கள் நடத்திய பிறகு இறுதியாக சாலை மறியல் போராட்டம் நடத்துவதற்கு அக்கட்சி முடிவு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி சாலை மறியல் போராட்டத்தை கையில் எடுத்தபோது வட தமிழகத்திலே 10-15 நாட்களுக்கு பேருந்துகள் ஓடவில்லை. ஒரு சில பேருந்துகள் ஓடியதும் கண்ணாடிகள் அடித்து உடைக்கப்பட்டது. இந்த போராட்டத்திலே பாமகவினருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. கடந்த காலங்களிலே கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள். அதைப் போலவே போராட்டங்களை தீவிரப்படுத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வன்னியர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு அக்கட்சி முயற்சி செய்து வருகிறது. இப்படி நடக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக, அதிமுக இரு கட்சிகளுமே பாட்டாளி மக்கள் கட்சியை உற்று நோக்கி கொண்டிருப்பார்கள். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று ramadas அவர்களை சந்தித்து பேசினார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரு கட்சிகளுமே பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் அணிக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 10.5% உள்ஒதுக்கீடு கேட்பது அவர்களுடைய உரிமை. ஏனென்று சொன்னால் அவர்கள் கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். ஏனென்று சொன்னால் தமிழகத்தை பொறுத்தவரை மொத்தமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறார்கள் என்பதை கணக்கிட்டு அதற்கேற்றாற்போல் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும். இந்த கோரிக்கையை அனைத்து சமுதாயங்களுமே ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் ஆட்சியாளர்கள்தான் கணக்கெடுப்பை நடத்த தயங்குகிறார்கள். அது ஏன் என்று தெரியவில்லை.